சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் புனித மைக்கேல் பொறியியல் கல்லூரியில் பள்ளி கல்வித்துறை மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பயனுள்ள வகையில் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நடைபெற்ற கல்லூரி கனவு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உயர்கல்வி வழிகாட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் திரு வ மோகனச்சந்திரன் பங்கேற்று சிறப்பித்தார். தமிழக அரசு தமிழகத்தின் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் இளைஞர்கள் படிப்பில் மட்டுமல்லாது அவர்களது தனித்திறன்களை மேம்படுத்தும் நோக்கில் நான் முதல்வன் எனும் சிறப்பு திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறது. இத்திட்டத்தின் இத்திட்டத்தின் முக்கிய நோக்கமானது தமிழகத்தில் ஆண்டுக்கு பத்து லட்சம் இளைஞர்களை படிப்பில், அறிவில், சிந்தனையில், ஆற்றலில், திறமையில் சிறந்து விளங்கிட வேண்டும் என்பதேயாகும். குறிப்பாக மாணவ மாணவியர்கள் தங்களின் தனி திறமைகளை அடையாளம் கண்டு அதனை மேலும் ஊக்குவிப்பதோடு அவர்கள் அடுத்தடுத்து என்ன படிக்கலாம், எங்கு படிக்கலாம், எப்படி படிக்கலாம் என்று வழிகாட்டிடவும் வழிவகை செய்கிறது. அடிப்படையில் இக்கல்வியாண்டில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிவகங்கை மாவட்டத்தில் காளையார் கோவிலில் உள்ள புனித மைக்கேல் பொறியியல் கல்லூரியில் பள்ளி கல்வித்துறை மற்றும் தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகத்தின் சார்பில் கல்லூரி கனவு என்ற தலைப்பில் மாணவ மாணவிகள் பயன்பெறும் வகையில் உயர்கல்வி வழிகாட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.